கைஸ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் நம்ம ரூம்குள்ள வாங்க, சூப்பரா இருக்கும் அப்படியே. ஸ்டெப்பி, உண்மையாவே ஒண்ணு சொல்லிட்டா, இந்த ஏசில இருந்து சில்லு சில்லுன்னு காத்து வருது தெரியுமா? நல்லா இருக்கு ஆக்சுவலி. அதுவும் சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆனால நீ நல்லா ஏசில போட ஆரம்பிச்சிட்ட போல இருக்கு. எஸ் எஸ் காய்ஸ், நம்ம நம்ம வந்துட்டு நார்மல் மந்த்ஸ்ல வந்து அம்மா போடவே விட மாட்டாங்க தெரியுமா? அது மட்டும் இல்ல, இப்ப வந்து மாம் மட்டும் வெளில போயிட்டாங்க. ப்ளஸ் வந்து இப்ப வந்து மார்ச் மந்த் ஸ்டார்ட் ஆனால கொஞ்சம் ஹீட் கொஞ்சம் அதிகமாவே இருக்கு, ரொம்ப வெக்கையா இருக்கு. ஸோ நல்லா ஏசி போட்டு விட்டேன். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸ்டிப்பி, நானும் அது மட்டும் இல்ல, நான் வந்து ஏசி அடியில உட்காந்து நல்லா சூப்பரா காத்து வருது தெரியுமா? இந்த ஏசி காத்துல அப்படியே கொஞ்சம் லைட்டா தூக்கம் வர மாதிரி இருக்கு. டயானா, ஸ்டிப்பி, உன்னோட உன்னோட ரூம்ல இருக்கிற இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் உண்மையிலேயே சூப்பரா இருக்கு தெரியுமா? என்ன நீ உனக்கு ஹேட் வச்சிருக்க, அண்ட் அந்த ஹேட் வந்து ஆக்சுவலி பிட்டியோட அது. ஓ, பிட்டியோட இது உன்ன உன்னோட ஹேட்டா? எஸ் எஸ் சுஜா, இது ஆக்சுவலி என்னோட ஹேட்டு. இது வந்து ஸ்டிப்பியோட ஹேண்ட்பேக். அண்ட் இது வந்து ஆக்சுவலி டாக்டர் வந்து ஸ்டிப்பிக்கு ஸ்பெக்ஸ் போடணும்னு சொல்லிட்டாங்க. வாட், ஸ்டிப்பி வந்து ஸ்பெக்ஸ் போடணுமா? இது என்கிட்ட சொல்லவே இல்லை நீங்க ரெண்டு பேருமே. எஸ் எஸ் எஸ், ஸ்டிப்பிக்கு பவர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, அதனால டாக்டர் அந்த ஸ்பெக்ஸ் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி போடணும்னு சொல்லிட்டேன். அண்ட் அதே மாதிரி இது வந்துட்டு அந்த கோம்பு, இது வந்து சிக் எடுக்கிற அஹ், கோம்பு, ஓகேவா? எல்லாம் இருக்கு. இது வந்து கண்ணாடி. வாவ், சூப்பரா இருக்கு உங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள். எங்க ரூ- எங்க ரூம்ல இருக்கிற ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து ஓகேவானா இருக்கு. பட் ஆனா எங்க என்னோட ரூம்ல இருக்கிற ட்ரெஸ்ஸிங் டேபிளை விட இந்த ரூம்ல இருக்கிற ட்ரெஸ்ஸிங் டேபிள் உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. வா, உங்களுக்கு லேப்டாப் வச்சிருக்கீங்களா? ஃபேஸ் வாஷ் இருக்கு. அதே மாதிரி பெர்ஃப்யூம் இருக்கா? ஃபியோமா பெர்ஃப்யூமா? My God, எனக்கு ரொம்ப பிடிச்ச பெர்ஃப்யூம் கம்பெனி தெரியுமா அது? இதை நான் டெய்லி யூஸ் பண்ணிப்பேன். அதனால தான் எல்லாருமே வந்துட்டு, ஹே சுஜா, எவ்வளவு வாசனையா இருக்க, ஐ மீன் உன்னை பக்கத்துல இருந்தாலே நிறைய குட் ஸ்மெல் அது அப்படின்னு சொ- வாசனையா இருக்குன்னு சொல்லுவாங்க. Why? Because it's இந்த ஃப்ராக்ரன்ஸ் எல்லாமே இந்த ஃபியோமா பெர்ஃப்யூம்ல இருந்தா வருது. நான் ஃபியோமா பெர்ஃப்யூம் வந்து டெய்லி அந்த நானே ஸ்ப்ரெட் பண்ணிப்பேன். ஸோ அதனால எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ, அது நான் பேசாம அந்த இந்த கண்ணாடி போட்டுக்கலாமா? நோ நோ ஜான், ஆல்ரெடி நீயே நல்லா த- உன்னோட ஐஸ் ஐஸ் எல்லாமே பவர் இல்லாம இருக்கு. ஆனா நீ வந்துட்டு சப்போஸ் வேற ஏதாவது கண்ணாடி போட்டிருந்தேன்னா கண்டிப்பா உன்னோட பவர் இன்க்ரீஸ் ஆயிடும். வேண்டாம் பிடி. ஓகே ஸ்டிப்பி, இது நான் இப்பவே ஃபோன் பண்ணிடுறேன்.
ஸ்டிப்பி, உன்னோட ஏசியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இந்த ஒரு ஏசியோட காத்து வந்து எல்லாத்துலயும் ஈஸியா பரவுது. அண்ட் மோரோவர் இந்த ரூம் கொஞ்சம் பெருசாவே இருக்கு இல்லையா, நம்ம வீட்டோட ரூம் ரூமை விட இங்க இருக்க பெட்ரூம் ரொம்ப. ஹே பிட்டி, இந்த ஹேட் எடுத்து நீ போட்டு பாரு. எஸ் சுஜா, அஃப்கோர்ஸ் நான் போட்டு பாக்குறேன். எப்படி இருக்கேன் நானு? உண்மையிலேயே நீ சூப்பரா இருக்க. அட பிட்டி, நீ என்ன ஹேட் போட்டிருக்கியா? வா, உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சு அந்த லுக்கு. கண்டிப்பா நீ டெய்லி அந்த ஹேட்டை போடு. என்ன ஸ்டிப்பி, கண்ணாடி போடணும்னா நீ டெய்லி போட்டாகணுமே. எதுக்கு கண்ணாடி அங்க இருக்கு, போடு. அப்படின்னாலே நல்லா இருக்கும். டெய்லி கண்ணாடி. ஏன்னா அதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லை. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, எப்பாவது சில லெட்டர்ஸ் தெரியாம இருந்துச்சுன்னா அப்ப மட்டும் கண்ணாடி போடு, போட்டா போடுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, எனிவேஸ் நீ சொல்றதுக்காக நான் போட்டு காமிக்கிறேன். அந்த கண்ணாடி போடு. நீ அந்த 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 கண்ணாடி போட்டப்போ உன்னோட லுக் எப்படி இருக்குன்னு சொல்றது தெரிஞ்சுக்கணும் ரொம்ப ஆசையா இருக்கு. ஸ்டிப்பி, நீ உன் கண்ணாடி போட்ட அப்புறம் அப்படியே வந்து ஹெட் மாஸ்டர் இல்லாட்டி பிரின்சிபல் மாதிரி இருக்க. ஆமாப்பா, ஆமா ஸ்டிப்பி, உண்மையிலே அதை தான் நானும் சொல்லுவேனே. ஓ my God, அப்படியா இருக்கேன் நானு? ம் எங்க கொஞ்சம் மிரர்ல வந்துட்டு பாப்போம். எஸ் கைஸ், நீங்க சொல்றது கரெக்டா தான் இருக்கு. Truly I'm looking like a principal or some head master இல்லாட்டி ஒரு டீச்சர் மாதிரி இருக்கேன். ஓகே காய்ஸ், ஸோ நம்ம இடம் பேசிட்டே இருக்கலாம். ஏய் காய்ஸ், நம்ம இடம் ஆர்டர் பண்ணலாமா ஃபுட்டு? ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கு. ஆர்டர்லாம் பண்ண வேண்டாப்பா, வெளில ரெண்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு அந்த அளவுக்கு ஹெல்த்தியா இருக்குமா தெரியாது. வேணா தோசை, சப்பாத்தி, இட்லி அந்த மாதிரி இடம் பண்ணலாமே. கமான் டயானா, எப்பவுமே அந்த தோசா, இட்லி, சப்பாத்தி அதெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப ரொம்ப போர் அடிச்சு போச்சு. So come on guys, let's order something yeah. பண்ணி எல்லாத்தையும் சாப்பிட்டாச்சு ஸ்டிப்பி. இப்போ வந்து நம்ம பேசாம தூங்கலாமே. ஆமா ஸ்டிப்பி, சுஹானா சொல்றது கரெக்ட் தான். இதுக்கு மேல டைம் வேஸ்ட் பண்ணிட்டா சரி வர. எனக்கு கொஞ்சம் தூக்கமா இருக்கு. அந்த அளவுக்கு ஹெவியா நம்ம சாப்பிட்டோம். எஸ் எஸ் ஸ்டிப்பி, டயானா சுஹானா சொல்றது கரெக்ட் தான். இந்த கைஸ் ஃபைன். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் தூங்கிக்கலாம். அண்ட் அதே மாதிரி இன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு கண்டிப்பாக எந்த இடத்துக்கு போயாகணும். ஃபார் எக்ஸாம்பிள் சம் பீச்சு அந்த மாதிரி ஏதாவது இடத்துக்கு போயாகணும்.
ரம்யா சங்கியா ஃபோன் பண்ணி இப்படா வ- இப்ப வரடா சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இன்னும் வ- ஆளே காணோம். பெட்ரூமுக்கு வர சொல்லிருக்கேன். ஸோ let's see அவங்க வராங்களா இல்லையான்னு. ஸ்டிப்பி, ஹே சைலண்ட், எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லா எல்லாருக்குமே பயங்கரமான சர்ப்ரைசிங்கா அவங்க எந்திரிக்க வைக்கணும், ஓகேவா? ஓகே ஓகே, நம்ம அமைதியாவே இருக்கோம். ஆமா, ஓகே ஃபைன். பயங்கர சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஓகேவா? ஓகே, நான் சிரிக்கிறேன், அந்த மாதிரி நீங்க சிரிக்க, ஓகேவா? ஓகேப்பா, கண்டிப்பா நான் சிரிக்கிறோம். My God Suja, நீ தான் அந்த சத்தம் போடுறியா? டே செஞ்சு சத்தம் போடாத சுஜா. ஆ, சுஜா தூங்கிட்டு தானே இருக்கிற மாதிரி இருக்கு. இப்ப யார் அது சத்தம் போடுறது? அம்மா, தூக்கத்தை ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. தூங்கிட்டு இருக்கீங்களா? எந்திருங்க, நம்ம எல்லாரும் வந்துட்டோம்ல. ஆ, என்ன ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி. My God, இப்ப யாரோ ஒருத்தவங்க தூங்கிட்டு இருக்காங்க, ஏண்டுக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. யார் இது பேசிட்டே இருக்காது? யா, நீயா? அடடடடா, ஜான் கண்டுபிடிச்சிட்டானா? ஆமா தம்பி, ஆமா நான் தான். ம் ஏன் நீயுமா? ஹே ஸ்டெப்பி, என்கிட்ட சொல்லவே இல்ல. ஆ, நீ பாட்டு தூங்கிட்டே இருந்தா, இப்ப மட்டும் எந்திரிச்சிட்டு மூணு பேருமா சேர்ந்து எங்களை இருந்தாதான் ஜான் சர்ப்ரைசிங்கா இருக்கும் நம்ம வரவேற்பு. ஓகே காய்ஸ், நீங்க எல்லாமே தூங்கலாம். ரம்யா சங்கன் ரெண்டு பேர் தூங்குங்க. நம்ம வெளில வந்துட்டு சுத்தி பார்க்க போறோம், ஓகேவா? அஃப்கோர்ஸ் சிப்பி, வெளில சுத்தி பார்க்கணும் இன்னைக்கு.